Taste Daily. Taste the Daily.
Ranipet மாவட்டம் சிப்காட் காவல் நிலையம் மீது பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவம் தொடர்பாக ITI கல்லூரி மாணவனை விசாரிக்க போலீசார் அழைத்து வந்ததால் பெற்றோர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் அருளரசன். அருளரசன், வணக்கம். கல்லூரி மாணவனை இந்த விசாரணைக்கு அழைத்து வர காரணம் என்ன? காவல்துறை என்ன சொல்கிறார்?
வணக்கம் ஆச்சினி. சிப்காட் காவல் நிலையம் மீது நேற்று நள்ளிரவு பெட்ரோல் குண்டு வீச்சு, பெட்ரோல் வீச்சு சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியதோடு கல்லூரி மாணவனை விசாரிக்க அழைத்து வந்ததற்காக எதிர்ப்பு தெரிவித்து அவரது பெற்றோர்கள் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் காவல் நிலையத்தில் பெரும் பரபரப்பை காணப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட் காவல் நிலையத்தில் நேற்று நள்ளிரவு நேரத்தில் காவல் நிலைய வளாகத்தில் வெளியே முகமூடியில் அணி நுழைந்த இரு நபர்கள் திடீரென பெட்ரோல் குண்டு வீசிவிட்டு அங்கு தப்பித்து ஓடியுள்ளனர். இந்த நிலையில் இந்த சம்பவமாக ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விவேகானந்தா சுக்லா உத்தரவின் பேரில் சுமார் 2 தனிப்படைகள் அமைத்து போலீசார் குற்றவாளிகளை தீவிரமாக தேடி வருகின்றனர். இதன் காரணமாக சிப்காட் அருகே உள்ள அவரக்கரை பகுதியை சேர்ந்த கூலி வேலை செய்து வரும் கண்ணன் ரேணுகா அவர்களின் ITI படித்து வரும் மகனை சிப்காட் போலீசார் விசாரணைக்காக அழைத்து வந்து இந்த சம்பவம் தொடர்பாக விசாரித்து வரும் சூழலில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கல்லூரி மாணவனின் பெற்றோர்களான கண்ணன் மற்றும் ரேணுகா ஆகியோர் போலீசாரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த சம்பவத்தால் காவல் நிலையத்தில் பெரும் ஒரு பரபரப்பு காணப்பட்டது. அதேபோல் பெற்றோர்கள் தெரிவிப்பது என்னவென்றால், எனது மகன் ITI படித்து வருவதால் போலீசார் தேவையில்லாமல் குற்றம் செய்த கைதியை கைது செய்யாமல் என்னுடைய மகனை விசாரணை அழைத்து துன்புறுத்துவதாக கூறி குற்றச்சாட்டை தெரிவித்தனர். மேலும் போலீசார் இது குறித்து தெரிவிக்கிறது என்னவென்றால், கல்லூரி மாணவர் அழைத்து வந்து விசாரணை என்ற பெயரில் தான் நாங்கள் விசாரணை செய்து வருகிறோம். விசாரணை முடிந்த பின்னர் அனுப்பிவிடுவோம் என அவரது பெற்றோரிடம் இது தொடர்பாக தகவல் தெரிவித்தனர். ராஷினி.
விவரங்களுக்கு நன்றி அருள்.
Taste Daily. Taste the Daily.